ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதாவது மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூவில் லைன் கட்டி நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சரவண விக்ரம் கொஞ்சம் கூட சூடு மானம் வெக்கம் எதுவுமே இல்லாமல் வந்துட்டு முதல்ல வந்துட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்போ நான் தெளிஞ்சிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு அவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க. அவங்க தங்கச்சி காரு துப்பிட்டாங்க. ஒரு குடும்பத்தை விட உனக்கு வந்து அந்த பொண்ணு வந்து முக்கியமாக போயிடுச்சா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு மட்டமாக இருக்கார். ரெண்டாவது சொம்பு பார்த்தீங்கன்னா vijay varma, நீ மட்டும் தான் சொம்பு தூக்கி, அதான் நான் தூக்குறேன் சொல்லிட்டு தூக்குன சொம்பு நெளிஞ்சி புது சொம்பு வாங்கிட்டு வந்து இப்போ திரும்ப வந்து தூக்கிட்டு இருக்காப்புல. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக சொம்பு நம்பர் மூணாவது நம்பர் யாருன்னா நம்ம Ananya. என்னங்க அனன்யாவுன்னு கேட்டிங்கன்னா, Ananya வந்து பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது மாயா கேங்கில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் அர்ச்சனாவையும் தினேஷையும் மாறி மாறி தாக்கியிருப்பாங்க. ஆக்சுவலாக அனன்யாவுக்கு எந்த ப்ராப்ளமும் அவங்க கொடுக்கல. இருந்தாலும் மாயாவுக்கு வந்துட்டு அந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்ததுனால மாயாவோட சொம்பு இப்போ அனன்யான்றதுனால Ananya பேசியிருப்பாங்க. இப்போ வந்துட்டு நிக்சனுக்கும் வினுஷாக்கும் ஒரு பிரச்சனை. அதில் Vinusha வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னால் Nixon வந்து திமுறா வந்துட்டு நான் இதுக்காக தான் இது பண்ண சொன்னேன், அதுக்காக தான் இது பண்ண சொன்னேன் அப்படின்னு திரும்பவும் பேசிகிட்டு இருக்காரு. இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, யாரை கோத்து விட்றாங்கன்னா அர்ச்சனாவை கோத்து விட்றாங்க. ஆக்சுவலாக அவன் எதுக்காக சொல்ல வந்தான்னா, அர்ச்சனா கூட இந்த ஷோவில் சொன்னாங்க, எனக்கு வந்துட்டு ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ண எப்படி இருப்பான்னா அவனுக்கு சிக்ஸ் பேக் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி அவங்க சொல்லவே கிடையாது. அது ஒன்று சரிங்களா. அவங்க வந்து சிக்ஸ் பேக் சப்போஸ் சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து சிக்ஸ் பேக் வேணும், இப்படி ஷோல்டர் வேணும் அப்படின்னு இவங்க சொன்ன மாதிரி சொல்லியிருந்தா கூட அது வந்துட்டு ஒரு அழகை குறிக்கிறது. ஒருத்தன் வந்துட்டு ஒல்லியாக வேணும், அவன் கருப்பாக வேணும், அந்த மாதிரி எதுவுமே, அதாவது அது கூட வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அசிங்கப்படுத்தி அவங்க சொல்லலை. ஆனால் இவர் நம்ம Nixon, காஜி Nixon, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Vinusha is not my type, அவங்கள பார்க்குறதுக்கு வேலைக்காரி மாதிரி இருக்குது, மண்டை சின்னதாக இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு குவாலிஃபிகேஷனா? அவர் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுக்கு இந்த மாதிரி வேணும்னு சொன்னாரா, இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? ஸோ இது வந்துட்டு ஆப்வியஸாக வந்துட்டு பாடி ஷேமிங் தானே. கொஞ்சம் கூட யோசனையே இல்லாமல் இந்த Ananya வந்துட்டு இவ்வளோ மட்டமாக வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. கேவலமாக இருக்குது. என்னையா இது, ஒன்றும் கூட அந்த மூளையை யூஸ் பண்ணவே மாட்டாங்களா? வந்து இப்படி வந்து அதுவும் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா திரும்ப திரும்ப இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, அர்ச்சனா வந்துட்டு இப்படி சொன்னாங்கல்ல, சொல்லாத விஷயத்தை திரும்ப திரும்ப ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அர்ச்சனா வந்து இப்படி சொன்னாங்கல்ல, எனக்கு வந்து சிக்ஸ் பேக் வேணும்னு, அந்த மாதிரி தான் அவன் சொன்னான். அது Vinusha கேட்குறாங்க, அந்த மாதிரி தானே என்ன சொன்னான் அவன் வந்துட்டு இந்த மாதிரி அழகாகணும்னு சொன்னானா, அந்த மாதிரி சொல்லியே நாங்களே எங்கள் கலரில் இருக்கவங்களே இப்போ தான் வந்துட்டு இந்த சொசைட்டியில் வந்துட்டு முன்னேறி வந்துட்டுருக்கோம், எங்களை திரும்பவும் அந்த ஷெல்லுக்குள்ளே ஏன் அனுப்புறீங்க? அந்த பொண்ணு நல்லா தான் கேட்டு விட்டுச்சு, ஆனாலும் இந்த பொண்ணு முட்டு கொடுக்குது பாருங்க. ஐயோ எப்பா, இந்த மாதிரி ஒரு சொம்பை பார்த்துருக்கவே மாட்டாங்க. சரவண விக்ரம் நம்ம vijay varma இவங்களே தூக்கி சாப்பிட்ருவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. என்ன ஏதாவது போகும்போது பேமெண்ட் கீமெண்ட் தரேன்னு சொல்லிட்டாங்களா? அந்த ஏசி சொன்னாங்க பாருங்க மேட்ரு 1.5 டன்னு, அதில் ஒரு 2 டன்னு உனக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா? ஒன்றுமே புரியலையாப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மூணாவதாக புதுசாக உருவான சொம்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.